ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு கடவுளை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களுமே கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு உச்சகட்டமான ஒரு கஷ்ட சூழ்நிலை வந்தே தீரும். அது வசதி இருந்தாலும் சரி, வசதியே இல்லைனாலும் சரி, ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு பொருளாதார சுதந்திரம் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு கஷ்ட சூழ்நிலை, அதை நம்ம வந்து மேனேஜ் பண்ணவே முடியாது, அதை தாங்கி கொள்ளவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை எல்லார் வாழ்க்கையிலையுமே ஏதோ ஒரு சமயத்தில் வந்து போகும். அந்த மாதிரி சூழ்நிலையில் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க எல்லாருக்குமே ஒரு ஆறுதலான விஷயம் கடவுள் மேலே பாரத்தை ஒப்படைக்கிறது. ஓகேங்களா? கடவுள்கிட்ட நம்ம கஷ்டங்களை சொல்லி நம்ம ஆறுதல் அடையிறது, நம்ம பிரார்த்திக்கிறது. இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது, வேண்டுதல் பண்ணும்போது பல பேருக்கு அதில் ரிலீஃப் கிடைக்குது. பல பேர் அந்த கஷ்டத்துலேருந்து விடுதலை ஆகிறாங்க. பல பேருக்கு அதிலிருந்து விடுதலை ஆக முடியாமையும் இருக்காங்க. ஓகேங்களா? முதல்ல கஷ்டங்கிறது ஏன் வருது? நமக்கு அந்த கஷ்டங்கிறது நமக்கு ஏதோ ஒரு அனுபவத்தை சொல்லி கொடுக்க தான் வருது. ஓகேங்களா? இந்த வாழ்க்கையில் மனிதனுக்கு மிச்சமான ஒரு விஷயம் என்னென்னா அது அனுபவம் மட்டும்தான். நம்ம வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து முடிச்சுட்டு நம்ம சொத்து பத்து பிள்ளைங்க எதை நம்ம வச்சுருந்தாலும் நம்மக்கிட்ட மிச்சம் இருக்கிறது நம்மளுடைய அனுபவங்கள் மட்டும்தான். பல அனுபவங்கள் வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷத்தை தரும், பல அனுபவங்கள் நம்மளை மேம்படுத்தும், பல அனுபவங்கள் நம்மளை கஷ்டப்படுத்தி நம்ம சூழ்நிலையே ஒரு சூனியம் போல் மாற்றிரும். ஓகேங்களா? அந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த சூழ்நிலையை விட்டு நம்ம எப்படி விடுபடுறதுன்னு தெரியாது, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி சமயங்களில் நமக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் இறைவன். அதனால தான் இன்றைக்கி கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க நிறைய பெருகிக்கிட்டே வராங்க. என்னதான் நவீனம் விஞ்ஞானம் வளர்ந்தாலும் முன்னேறி வந்தாலும் கடவுள் நம்பிக்கையும் அதை விட அதிகமாக கூடிக்கொண்டே இருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மனிதர்கள் வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ துன்பம், அவ்வளோ துயரம், இதில் மீளவே முடியல. மக்கள் ஒவ்வொரு நாளுமே ஒரு டிப்ரெஷன்லேயே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதாக இருக்குது. பணம் தேவை அந்த அளவுக்கு இருக்குது, பொருளாதாரம் அவ்வளோ பற்றாக்குறையாக இருக்குது, விலைவாசி எக்கச்சக்கமாக இருக்குது. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சமாளிக்க முடியாத வாழ்க்கை ஓடுவதனால நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. கடவுள் ஏதாவது செஞ்சிட மாட்டாரா, நம்ம வாழ்க்கையை மாற்றிட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் ஒவ்வொரு மனிதர்கள்கிட்டையும் இருக்குது. ஓகேங்களா? நிச்சயமாக கடவுளை நூறு சதவீதம் நம்பினா நிச்சயமாக நம்ம சூழ்நிலையை மாற்றக்கூடிய சக்தி இறைவனுக்கு இருக்குது. ஆனால் மக்களோட இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தி சில போலியான வியாபாரங்கள்லாம் நடக்குது. ஓகேங்களா? மக்களை நீங்கள் இதை வாங்குங்க, அதை வாங்கி பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கை மாறும் இப்படின்னு ஒரு வியாபாரமாலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு அது சக்ஸஸ் ஆகும், பல பேருக்கு அது ஃபெயிலியர் ஆகும். ஏன்னா அந்த சக்ஸஸ் ஆகிறவங்க அவங்க முழுசாக நம்புகிறாங்க. ஓகேங்களா? நம்ம இதை வாங்கிட்டோம், இதை போட்டுட்டோம், அதனால் நம்ம வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு மனதளவில் அவங்க முழுசாக நம்புறதுனால நிச்சயமாக அந்த நம்பிக்கை அவங்க வாழ்க்கையை மாற்றும். ஆனால் பல பேர் அதை வாங்கி போட்டுட்டோம், மாறுமா மாறாதா ஒரு சந்தேகம் இருக்கும், அது நடக்குமா நடக்காதான்னு ஒரு டவுட்லேயே இருப்பாங்க. ஓகேங்களா? நிச்சயமாக நம்ம மனசுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? நம்ம எதை நம்புகிறோமோ அதுதான் நடக்கும். உங்கள் நம்பிக்கையிலே ஒரு குழப்பம் இருந்துச்சுன்னா அது எப்படி நடக்கும்? ஓகேங்களா? நீங்கள் அதை வாங்கிட்டு தான் நம்பணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் முழுசாக உங்களை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு, நீங்கள் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் கடவுளை முழுசாக நம்பினீங்கனாலே போதும். ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மாற்றம் நிகழும். சரி, ஓகே. நம்ம கடவுள்கிட்ட எப்படி வேண்டணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அது எந்த கடவுளாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மதத்தோட நம்பிக்கையாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க எதை கடவுள்னு நினைக்கிறாங்களோ அந்த கடவுளை அவங்க இப்படி வேண்டிக்கினாலே போதும். ஓகேங்களா? அது சிறு தெய்வமாக இருக்கலாம், பெரு தெய்வமாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டிலேயே ஏதாவது ஒரு சின்ன ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நீங்கள் கும்பிடலாம், ஒரு சித்தரை வணங்கலாம், ஒரு ஞானியோ ஒரு மகானியோ இல்லை உங்கள் முன்னோரையோ இல்லை குலதெய்வமோ ஏதோ ஒரு கடவுள், கடவுள்னு எதை நினைக்கிறீங்களோ நிச்சயமாக நீங்கள் இப்படி வேண்டுங்க, உங்களுக்கு அது நடக்கும். உங்களுக்கு பொருளாதார கஷ்டம் இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம், இல்லை வேலை கிடைச்சி சம்பளம் பத்தாமல் இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் சிக்கல் இருக்கலாம், அன்பு இல்லாமல் இருக்கலாம், இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், குடும்பத்தில் யாராவது இந்த மாதிரி உடல்நலம் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படலாம், இல்லை குடும்பத்தில் சிக்கல், அடிதடி, சண்டை இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம், இல்லை ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை எப்பவுமே யாராவது ஒருத்தர் மூலிமா ஒரு தொந்தரவு இருக்கலாம், இல்லை வசதி வாய்ப்புகள்லாம் இருக்குது, எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு இருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம மனசை போட்டு குடஞ்சிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அது வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம கடவுளை எப்படி வேண்டணும் அப்படின்னா, அதிகாலையில் மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் தூங்கி எந்திரிச்சு மூஞ்சி கழுவிட்டு, காலை கடன்லாம் போக வேண்டியது இருந்தால் போயிட்டு கூட வந்து குளிக்கிறதா இருந்தால் குளிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட வந்து நீங்கள் கும்பிட்ற வணங்குற கடவுள் ஃபோட்டோ வச்சுருப்பீங்க இல்லைங்களா வீட்டில், அதுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்குங்க. கடவுள்கிட்ட உங்கள் மனசில் இருக்கிற பாரத்தை எல்லாத்தையும் அப்படியே மனசை விட்டு இறக்கி வைங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் மாறணும், என்ன பிரச்சனை, என்ன தீர்வு கிடைக்கணும், அதையெல்லாம் சொல்லுங்கள், அழுங்க. ஒரு சொட்டு கண்ணீராவது உங்கள் கண்ணுல இருந்து வரணும். ஓகேங்களா? அது வந்தால் தான் உங்களுடைய அகங்காரம் குறையும், இல்லை அகங்காரம் அழியும். அதைத்தான் ஆண்டவன் ஏற்றுக்குவார். அப்படி கண்ணீர் வர அளவுக்கு உங்கள் ஆன்மா உருகி நீங்கள் கடவுளை வேண்டிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நடக்கும். ஓகேங்களா? வேண்டிக்கும் போது நான் கடவுள்கிட்ட அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், எனக்கு இதை செஞ்சு கொடுத்தா பதிலுக்கு இதை செய்கிறேன் அப்படின்லாம் வியாபாரம் பேசாதீங்க. நம்மக்கிட்டேயே ஒன்றும் இல்லைன்னு தான் நம்ம கேட்குறோம். கடவுள் என்ன ஒன்றும் இல்லாமையா இருக்கார்? அவருக்கு இந்த பிரபஞ்சமே சொந்தம். ஓகேங்களா? ஏதோ நம்ம கொடுக்கறத வச்சு தான் அவர் திருப்தி அடைய போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் இதை ஏன் முன்னோர்கள் கடவுளுக்கு அதை செய்ய சொன்னாங்க, இப்படி வேண்டிக்க சொன்னாங்க அப்படின்னா, நம்ம கொடுக்குற தன்மை நமக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் அதை சொன்னாங்க, அதை செய்ய வச்சாங்க. நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கங்க, அது நடக்கும்னு சொன்னாங்க. ஓகேங்களா? ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நம்ம கொடுக்குற தன்மையில் இருக்கிறோம், நம்ம நாலு பேருக்கு கொடுக்குறோம், நம்மக்கிட்ட ஒரு ரூபா இருந்தால் அதில் ஒரு பத்து பைசா நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம், கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு கடவுள்னு ஒன்று தேவையே கிடையாது. ஓகேங்களா? நம்மளே கொடுக்குற தன்மையில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது பத்து மடங்கு நூறு மடங்கு திரும்ப வரும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தோட தன்மையே கொடுக்கும் தன்மை தான். ஓகேங்களா? அந்த கொடுக்கும் தன்மைக்கு நம்மளும் இருக்கோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் பின்னடைவே வராது. ஓகேங்களா? இதையெல்லாம் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால தான் கொடுக்கும் தன்மை வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடவுளுக்கு இப்படி பரிகாரம் பண்ணு, அதை செய், இதை செய். ஆனால் கடவுள் சாப்பிட போகிறது கிடையாது, கடவுள் எடுத்துக்க போகிறது கிடையாது. ஆனால் யாரோ ஒருத்தருக்கு உதவிகரமாக இருக்கும் இல்லையா? அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் அந்த ஃபார்முலாவை கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? அதே சமயத்தில் நம்ம வேண்டிக்கும் போது நேரடியாக நமக்கு பணம் தேவைன்னா பணம் கொடுன்னு கேட்கக்கூடாது. ஓகேங்களா? எனக்கு இந்த மாதிரி பணம் தேவைப்படுது, பற்றாக்குறையாக இருக்குது, கடன் இருக்குது, இப்படிலாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதெல்லாம் தீர்றதுக்கு எனக்கு வழியை காட்டு இறைவா அப்படின்னு வேண்டிக்கணும். நமக்கு வேலை கிடைக்கணும்னா நல்ல ஒரு நல்ல சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை வேணும், அதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுங்கன்னு கேட்கலாம். ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும் அப்படின்னா இந்த உடல் நலம் குணமாகணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். அதே சமயத்தில் இப்போ குடும்பத்தில் பிரச்சனை, யாரோ ஒருத்தர் ரொம்ப டென்ஷனாக இருக்கார், எப்பயுமே திட்டுறாரு, அடிக்கிறாரு, சண்டை போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கலாம். அதே சமயத்தில் எங்கள் குடும்பத்தில் எல்லார்கிட்டேயும் அன்பாக நடந்துக்கணும், நல்லபடியாக இருக்கணும், நல்லபடியாக பேசணும், எங்கள் கூட நல்லபடியாக பழகணும், எங்களை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிங்க. அதே சமயத்தில் யாரோ ஒருத்தர் மூலியமாக நமக்கு தொந்தரவு அடிக்கடி இருக்குது, அவங்க பார்த்தாலே நமக்கு டென்ஷன் ஆகுது, வாழ்க்கையில் அவங்க வந்து பிரச்சனையாகவே இருக்காங்க அப்படின்னா இதை சரி செய்யறதுக்கு நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். அப்படி ஒரு ஆள் எனக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது, அதாவது என் வாழ்க்கையில் குறுக்க வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கணும். அவங்க ஆளே இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆளே இருக்கக்கூடாது அப்படியெல்லாம் வேண்டிக்கிட்டால் நம்ம வாழ்க்கையில் தான் நம்ம பயங்கரமான டேஞ்சர்ஸ் எல்லாம் சந்திக்க வேண்டியது வரும். ஏன்னா அந்த உரிமை கடவுள்கிட்டே கிடையாது, அது விதிக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? அது ஒரு தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயம். எல்லா உயிரினங்களின் பயணமே அதை நோக்கிய பயணம்தான். ஆனால் யார் யாருக்கு எவ்வளவு தூரம் பயணம் அப்படிங்கிறது அது விதிக்கிட்ட தான் இருக்குது. தயவு செய்து எந்த உயிரும் போகணும்னு சொல்லிட்டு மட்டும் எக்காரணத்தை கொண்டும் கடவுள்கிட்ட வேண்டிக்காதீங்க. அது இயற்கை விதிக்கு எதிரானது. ஏன்னா இங்கே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு உரிமை இருக்கே தவிர இங்கே யாரையுமே அழிக்கிறதுக்கு வேண்டிக்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. ஏன்னா ஒரு உயிரை நம்மளால் படைக்கவே முடியாது. அது படைக்கும் சக்தியால் மட்டும்தான் முடியும். இப்போ ஒரு எறும்பு பார்க்குறோம், நசுக்கி நம்ம சாகடிச்சிடுறோம் அப்படின்னா அந்த எறும்புக்கு திரும்ப உயிர் கொண்டு வர முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு உயிரும் ஒரு நோக்கத்துக்காக படைக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம வாழ்க்கைக்கு ஒரு உயிர் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னா அந்த டிஸ்டர்பன்ஸ் வராமல் பார்த்துக்கோ இறைவா, அப்படி தான் வேண்டிக்கணும். அடுத்து ஏதோ அவமானப்படுறீங்க, யாராலோ பாதிக்கப்படுறீங்க, உங்களால் தாங்க முடியல, ஏற்றுக்க முடியல, மனசு ரொம்ப வலிக்குது அப்படின்னா நிச்சயமாக கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கங்க. உங்கள் மனசு பெருமைப்படுற மாதிரி யார் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ அவங்களே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு உங்கள் சூழ்நிலையே மாற்றக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை மாறும். அதே சமயத்தில் வீட்டில் பிள்ளைகளுக்கு திருமணம் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், திருமணமே ஆகலை, திருமணம் கை கூடவே இல்லை, ரொம்ப முயற்சி பண்ணுறீங்க, அதுக்கான முன்னேற்பாடு கொஞ்சம் கூட அறிகுறி தெரியல அப்படின்னாலும் கடவுள் முன்னாடி நீங்கள் கண்ணீர் விட்டு அழுது நீங்கள் உங்கள் மனக்கவலைகளை வெளிப்படுத்துங்க. இது திருமணம் பிள்ளைகளுக்கு கைகூடி வரணும், நல்ல ஒரு இடத்துல திருமணம் நடக்கணும்னு வேண்டிக்குங்க. அடுத்து திருமணம்லாம் ஆகிடுச்சு, ஆனால் குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க நிச்சயமாக அந்த குழந்தை இல்லாதவங்க மாமிசத்தை கைவிடணும், அசைவத்தை கைவிடணும், சைவந்தான் சாப்பிடணும். ஒரு உயிரை உருவாகிறதுக்கு உங்கள் உடம்புல ஏதோ ஒரு தடை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றத நிப்பாட்டணும். ஓகேங்களா? நிப்பாட்டிட்டு நீங்கள் டெய்லியுமே காலையில் மூணு டு ஆறுக்குள்ளே எந்திரிச்சு கடவுள் முன்னாடி கண்ணீர் விட்டு அழுங்க, வேண்டிக்குங்க, மனசார வேண்டிக்குங்க. ஓகேங்களா? நூறு சதவீத நம்பிக்கையோடு வேண்டிக்குங்க. நீங்கள் கத்தி வெளியில் சத்தம் போட்டு தான் வேண்டிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. மனசுக்குள்ளே வேண்டிக்கலாம். ஓகேங்களா? மனது உருகணும். நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்கும் போது தான் அந்த மனசு உருகி கண்ணீராக வரும்போது அந்த கண்ணீர் தாங்க கடவுளுக்கு நம்ம செய்கிற அபிஷேகம். நீங்கள் இந்த உலகத்தில் எந்த பொருளை வச்சு நீங்கள் கடவுளை படைத்தாலும் சரி, அந்த பொருள் எல்லாமே இறைவனோட சொத்து தாங்க. உங்கள் சொத்துன்னு நீங்கள் கொடுக்குற ஒரே ஒரு விஷயம் உங்கள் கண்ணீர் மட்டும்தான். என்னதான் நம்ம உடம்பே கடவுளோட சொத்தாக இருந்தாலும் அந்த கண்ணீர் நம்ம நினச்சா மட்டும்தான் வரும், நம்ம உருகுனா மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அந்த கண்ணீரை கடவுளுக்கு காணிக்கையாக்குங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுமூகமாக எவ்வளோ சீக்கிரம் நடக்குமோ அவ்வளோ சீக்கிரம் நிச்சயமாக நடக்கும். இதுக்காக நீங்கள் எந்த கடவுளை ஒன்றாலும் கும்பிடலாம், தப்பே கிடையாது. ஓகேங்களா? கடவுள் எதிர்பார்க்கறது எல்லாம் உண்மையான அன்பு மட்டும்தான். ஓகேங்களா? அது கண்ணீரோடு வரும்போது தான் அந்த உண்மையான அன்பே வெளிப்படும். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இதுதான் மிகப்பெரிய ரகசியம். இப்படி நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவதை நீங்களே உணரலாம். நிறைவாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் முழுசாக கடவுள்கிட்ட சரணடைஞ்சிருங்க, உங்களை ஒப்படைச்சிருங்க, உங்கள் பிரச்சனை எல்லாத்தையும் ஒப்படைச்சிருங்க. இறைவா, என் கையில் ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும், என்னை நீ தான் படைச்ச, என்னை நீ தான் காப்பாற்றணும், என்னால் முடியலை அப்படின்னு நீங்கள் கை விரிச்சிருங்க, அவங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க, அவன் பார்த்துக்குவான். ஏங்க, யாரோ ஒருத்தர் ஒரு மனுஷன் நாளைக்கு அவர் இருப்பாரானே தெரியாது, அவங்களையெல்லாம் முழுசாக நம்புறீங்க. எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு இறைவன், என்றைக்கும் அழியாத ஒரு இறைவன், நமக்கு முன்னாடியும் இருந்தார், நமக்கு அப்புறமும் இருக்க போகிறார். ஓகேங்களா? அதுதான் எல்லாத்தையுமே இயக்கிக்கிட்டு இருக்கு. இந்த பூமியை சுத்த வச்சுக்கிட்டு இருக்கு, இந்த பிரபஞ்சத்தையே இயக்கிக்கிட்டு இருக்கு. அதால் முடியாததாங்க ஒரு மனுஷனால் முடிய போது. இந்த மனிதர்களை நம்பி ஏமாந்து இப்படி ஏமாந்துட்டனே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த உலகத்தில் கடவுளை தவிர வேறு யாரையும் நம்பி பிரயோஜனமே கிடையாது. ஓகேங்களா? கடவுளை முழுசாக நம்புங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை வேணும், எந்த மாதிரியான சூழ்நிலை வேணும், அதெல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுங்க, நிச்சயமாக மாறும். ஏன்னா மனிதர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறத்தான் செய்வாங்க. ஏன் நம்மளே மாறுவோம், நானே மாறுவேன். ஏன் சூழ்நிலை மாறிச்சு அப்படின்னா வேறு வழி கிடையாது. ஓகேங்களா?
மனுஷன் மாற்றத்துக்குட்பட்டவன் தான், ஆனால் மாறாத ஒருத்தர் யாருன்னா இறைவன் மட்டும்தான். முழுசாக நம்புங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். கடவுளுக்கு உங்கள் கண்ணீரை காணிக்கையாக்குங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். ஏன் கண்ணீரை விடணும், ஏன் அழுகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அழுதாதான் அகங்காரம் இல்லாத ஒரு வேண்டுதலாக இருக்கும். அகங்காரத்தை அழிச்சிட்டாவே நம்ம வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் அழிஞ்சிரும். இதுவே மிகப்பெரிய ஒரு சீக்ரெட்டு தான். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.